வீட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஏன்னா பதினேழு நாளில் தீபாவளி வர வரபோது எக்கச்சக்கமான பேர் வேலை வாய்ப்பு தேடணும் எக்கச்சக்கமான பேர் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எவ்வளோ வேலை வாய்ப்பு வரும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டுருப்பீங்க இன்றைக்கு டேட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது தீபாவளிக்கு அப்புறம் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன் இன்றைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தி எட்டு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு தீபாவளி முடிஞ்சு இதோட மூணு மடங்கு வேலை வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு டேட்ல வேகா இம்பெக்ஸ்ல இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியர் இருக்கு பல்லடத்துல முப்பத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க இன்னைக்கு வேகா இம்பெக்ஸ் போகலாம் அடுத்து மேனேஜர் இருக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் பல்லடத்துல வேகா இம்பெக்ஸ் அடுத்து ஏசியன் மேல் கேட்குறாங்க பத்தொன்பதாயிரம் சம்பளம் மெயின்டைன் பண்ற மாதிரி அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க எவரிடி ஸ்பின்னிங் ஹவுஸ் கீப்பிங் இருக்கு பதினெட்டாயிரத்து இருபத்தி நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் இருக்கு தங்கரடத்தோட முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்து நிறைய தோட்ட வேலை கேட்டிருந்தீங்க இருந்தீங்க கே செடி பாளையத்துல பதினாறாயிரத்து இருபதாயிரம் சம்பளம் தோட்ட வேலைக்கு இருக்கு அம்மன் ட்ரேடிங் கம்பெனி அடுத்து கிருஷ்ணா லா அசோசியேட்ஸ் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பதினாலாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது அலங்கார் புட்டிக்குன்னு சொல்லி அட்மின் மேனேஜர் கேட்குறாங்க சம்பளம் பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தோராயிரம் சம்பளம் பொட்டிக் ஷாப்பில் ஃபீமேல் வேலை வாய்ப்பு ஃபுல்லாக கஸ்டமரை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி அட்மின் மேனேஜர் அடுத்து வி மகேஷ் கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருபத்தி சம்பளம் சமையல் வேலைக்கு சுதா ஹோம் பாலைக்காடு இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தங்குற இடத்தோடு இருக்குது அடுத்து அப்புச்சி கடைன்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் ஃபீமேல் இருக்குது மன்றை டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இருக்குது ஃபீமேல் ஹவுஸ் கீப்பிங் இருக்குது தமிழ் வேலைக்கு இது எல்லாமே அப்புச்சி கடைன்னு சொல்லி ஊத்துக்குளிரோடு இடத்தோட மன்றை இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு டேட்ல இப்போ நம்ம ஐநூத்தி இருபத்தி எட்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு ஆப்டர் தீபாவளி இதை விட மிக அதிகமான வேலை வாய்ப்பு வரப்போகுது இந்த வேலைவாய்ப்பெல்லாம் நம்மளோட மொபைல் ஆப்பில் நீங்கள் பார்க்கலாம் நைன் சிக்ஸ் டூ நைன் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன் கால் சென்டர் நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மெயினாக ஜிவிஎஸ்சில் பதிவு பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க ஜிவிஎஸ்சில் பத்து ஹெச்ஆர் இருக்காங்க உங்களோட வேலைவாய்ப்பை உங்களுக்கு ஏற்ற வேலைவாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்